மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil தேசிய பிரச்சினைக்கு ஆக்கபூர்வமான தீர்வு. சுமந்திரன் ranil wickremesinghe சந்திப்பில் இணக்கம்.
tamil தேசிய பிரச்சினைக்கு ஆக்கப்பூர்வமான தீர்வு காண்பதற்கான முன் ஆயத்தமாக சில நடவடிக்கைகளை உடனடியாக எடுப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ.சுமந்திரன் ஜனாதிபதி ranil wickremesinghe நடத்திய சந்திப்பில் இணக்கம் காணப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. மாகாண சபை தேர்தல் சட்டமூலத்தை உடனடியாக நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வந்து நிறைவேற்றவும், மாகாண சபைகளில் இளைஞர் யுவதிகளுக்கு போதிய பிரதிநிதித்துவம் வழங்கவும் இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம் சமர்ப்பித்துள்ள மாகாண சபைகளுக்கான தேர்தல் சட்டமூலத்தை வரும் 22, 23 தேதிகளில் நாடாளுமன்றத்தில் எடுத்து விவாதிப்பதற்கு அதனை நாடாளுமன்ற நிகழ்ச்சி பத்திரத்தில் சேர்த்து கொள்ளுமாறு தாம் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தை கடிதம் மூலம் கோரியுள்ளார் என்றும், அது இன்று நாடாளுமன்ற விவகாரங்களை ஆராயும் கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் எடுக்கப்பட இருப்பதாகவும், அதற்கு அரசு தரப்பில் ஆதரவு கிட்டினால் அவ்விடயத்தை அந்த தேதியிலேயே எடுத்து சட்டமூலத்தை நிறைவேற்ற முடியும் என்றும் சுமந்திரன் சுட்டிக்காட்டினார். அதற்கான வழிகாட்டுதல்களை சபை முதல்வர் அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவுக்கும் அரசு தரப்பின் பிரதம கொறடா பிரசன்ன ரணதுங்கவுக்கும் தாம் வழங்குவார் என ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். காணி அதிகார பகிர்வை மாகாண சபைகள் உடனடியாக பிரயோகிப்பதற்கு தேசிய காணி ஆணைக்குழு நிறுவப்படும். மீளப்பெறப்பட்ட மாகாணங்களுக்கு பகிரப்பட்ட பல அதிகாரங்களை ஒட்டுமொத்தமாக மாகாணங்களுக்கு மீள பகிரவும் ஏற்பாடுகள் எந்த தாமதமுமின்றி உடனடியாகவே மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். 13வது அரசமைப்பு திருத்தத்தில் உள்ள போலீஸ் அதிகார பகிர்வு ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் எல்லா தரப்புகளுடனும் பேசி இணக்கங்கண்டு அதை சுமூகமாக முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார்.
பொது வேட்பாளருக்காக பலருடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன.
2024 ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பொது tamil வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதென ஜூலை 22ஆம் தேதி அன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கையின் ஊடாக tamil தேசிய பொது கட்டமைப்பு அறிவித்திருந்தது. tamil மக்கள் பொதுச்சபையும் tamil தேசிய கட்சிகளான 7 tamil கட்சிகளும் சேர்ந்து இந்த பொது கட்டமைப்பினை உருவாக்கியிருப்பதால் பொது வேட்பாளர் நிச்சயம் நிறுத்தப்படுவார் என்ற நம்பிக்கையும் அந்த நபர் யார் என்ற எதிர்பார்ப்பும் பரவலாக காணப்படுகிறது. இதற்கமைய பொது வேட்பாளர் தெரிவானது 8 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு கிழக்கு மாகாணத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு அங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு கிழக்கு மாகாணங்களிலிருந்து பொதுநிலை பெண், பொதுநிலை ஆண், அதேபோல் அரசியல் தரப்பு பெண், அரசியல் தரப்பு ஆண் என முன்னுரிமை ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒழுங்கில் முன்மொழியப்படுபவர்கள் மேலதிகமாக அவர்களின் அறிவு, அனுபவம், tamil தேசிய நிலைப்பாட்டில் உறுதித்தன்மை போன்ற பல விடயங்களை பட்டியலிட்டும் தேர்வுக்குழுவால் பரிசீலிக்கப்படுவர். இதனைத் தொடர்ந்து பரிந்துரைக்கப்பட்ட பெயர்களுக்குரிய நபர்களை தொடர்பு கொண்டு அவர்களின் விருப்பம் குறித்து வினவப்படும். இதனைத் தொடர்ந்து அவர்கள் சம்மதம் தெரிவிக்கும் பட்சத்தில் அதில் யார் மிக பொருத்தமானவர் என ஆராய்ந்து விவாதித்து முடிவெடுக்கப்படும் என தீர்மானித்திருப்பதாக அறிய முடிகிறது. இதற்கமைய பொது வேட்பாளருக்காக இதுவரை பலருடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. நீதிபதி சந்திரமதி, நீதிபதி இளஞ்செழியன், லோகநாதன், அம்பாறை வர்த்தக சங்க தலைவர் வரதராஜன், அம்பாறை சிவில் சமூக தலைவர் தண்டாயுதபாணி, கிழக்கு மாகாண முன்னாள் கல்வி அமைச்சர் சட்டத்தரணி ரட்னவேல், சட்டத்தரணி தவராஜா, சட்டத்தரணி புவிதரன், பேராசிரியர் சிற்றம்பலம், ஓய்வு பெற்ற அதிபர் PK Sivalingam, Thurairatnam, Henry, Jana, Suresh Premachandran, Selvam Adaikalanathan, Siddharthan, Thulasi, Vendhan, Aingaranesan, Srikantha, Sivasakthi Anandan என்போர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். அவர்களோடு Vellimalai Ariyanethiran, Srinesan, CV Vigneswaran, Ramakrishnan, Loganathan, Gurunathan, doctor Chandrakantha, Chandrakanthan Chandranehru, பேராசிரியர் மௌனகுரு, சந்திரலேகா மௌனகுரு மற்றும் அரசாங்க அதிபர் உதயகுமார், பேராசிரியர் ஜெயசிங்கமும், முன்னாள் துணை முதல்வர் செல்வராஜா, டாக்டர் தில்லைநாதன், லீலாவதி காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம், அனந்தி சசிதரன், சிவாஜிலிங்கம், சசிகலா ரவிராஜ், சந்திரகாசன், செல்வின் ரனியேல், சிவ யோகநாதன், சீலன், வசந்தராஜா, நிலாந்தன் ஆகியோரின் பெயர்களும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன.
பேரம் பேசும் ஆற்றலை புறந்தள்ளி பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது பொறுப்பற்ற செயல். எம்.ஏ.சுமந்திரன் தெரிவிப்பு.
2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை போன்று இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலும் tamil மக்களின் வாக்குகள் மிக முக்கியமானவையாகும். அதன் விளைவாக தற்போது நாம் பேரம் பேசக்கூடிய பலிநிலையில் இருக்கின்றோம். அவ்வாறு இருக்கையில் அந்த ஆற்றலை புறந்தள்ளி பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது பொறுப்பற்ற செயலாகும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ.சுமந்திரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இத்தேர்தலில் tamil பொது வேட்பாளர் தோல்வி அடைந்ததன் பின்னர் ஆட்சி பீடமேறும் பெரும்பான்மையின ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்துடன் தமிழர்களுக்கான தீர்வு குறித்து பேச்சுவார்த்தைகளை நடாத்த முடியாத நிலையும் ஏற்படும் என விசனம் வெளியிட்டுள்ளார். tamil பொது வேட்பாளரை ஆதரிப்பதா இல்லையா என்பது குறித்து இதுவரையில் தமிழரசு கட்சி எவ்வித தீர்மானத்தையும் மேற்கொள்ளாத போதிலும் பொது வேட்பாளரை களமிறக்கும் தீர்மானத்தை தனிப்பட்ட முறையில் தான் ஆதரிப்பதாக அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஆனால் இத்தீர்மானத்தை முற்றுமுழுதாக நிராகரிப்பதாக எம்.ஏ.சுமந்திரன் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவிருக்கும் வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தாம் தீர்மானித்திருக்கும் நிலையில் அதன் ஓரங்கமாக சஜித் பிரேமதாசா மற்றும் அனுரகுமார திசநாயக்க ஆகியோருடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டிய சுமந்திரன், எதிர்வருங்காலத்தில் தமிழர்களுக்கான தீர்வு குறித்து வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவித்தார். அதேவேளை இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கி tamil மக்களின் கோரிக்கைகளை முன்வைப்பதன் ஊடாக அக்கோரிக்கைகள் பலமற்றதாகிவிடும் என கரிசனை வெளியிட்ட அவர், இம்முறை போன்று அடுத்தடுத்த ஜனாதிபதி தேர்தல்களிலும் tamil மக்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்படுவாரா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
யாழ்ப்பாணம் தாளையடி கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையம் இன்று ஜனாதிபதி ரணிலினால் திறந்து வைக்கப்பட்டது.
ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் நிதி ஏற்பாடுகளின் கீழ் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாட்டு அமைச்சு தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையினால் செயற்படுத்தப்படும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர்வளங்கள் வேலை திட்டத்தின் கீழ் தாளையடி கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையம் ஜனாதிபதி ranil wickremesinghe வின் தலைமையில் இன்று வெள்ளிக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இந்த கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையம் 266 மில்லியன் டாலர்கள் செலவில் அமைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
பயங்கரவாத போலீசாரினால் விசாரணைக்குட்படுத்தப்பட்ட காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் தாய்.
யுத்தத்தின் போதும் அதன் பின்னரான சூழலிலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் தாயொருவர் இலங்கை பயங்கரவாத போலீசாரினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து அனுப்பப்பட்ட கோப்புக்கு அமைய மட்டக்களப்பு போலீசார் விசாரணை நடத்தியதாக காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவி அமல்ராஜ் அமலநாயகி செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். ஜூலை 30ஆம் திகதி காலை 9:30 முதல் 3:30 மணித்தியாலங்களுக்கு மேலாக பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் விசாரணை பிரிவு போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியதாகவும் அவர் தெரிவித்தார். கொழும்பிலிருந்து அனுப்பப்பட்டதாக கூறி பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் விசாரணை பிரிவின் மட்டக்களப்பு பிரிவு அதிகாரிகள் தம்மிடம் காண்பித்த சில கடிதங்கள், அதாவது சிங்கள கடிதத்தில் அனுப்பப்பட்டிருந்த அந்த ஃபைலில் முற்றுமுழுதாக தான் ஒரு பயங்கரவாதி என எழுதப்பட்டிருந்தது என்றும், புலம்பெயர் தமிழர்களோடு சரி, உள்நாட்டு அளவிலும் சரி, LTTE உறுப்பினர்களோடு உங்களது தொடர்புகள் எவ்வாறு இருக்கிறது, அவர்களுடன் நீங்கள் தொடர்பில் இருக்கின்றீர்களா என பல கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
வடமராட்சி குடத்தனை பகுதியில் பெண் மீது இனந்தெரியாத நபர்கள் தாக்குதல், காணி உறுதி பத்திரங்களும் தீக்கிரை.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் தனிமையிலிருந்த பெண் மீது இனந்தெரியாத நபர்கள் சரமாரியான தாக்குதல் நடத்தியதுடன் அவரது காதில் இருந்த தோடு மற்றும் 10,000 ரூபாய் பணம் என்பன கொள்ளையிட்டு சென்றதுடன் அவர்களது காணிகளின் உறுதி பத்திரங்களையும் தீயிட்டு கொளுத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று அதிகாலை வடமராட்சி கிழக்கு குடத்தனை மேற்கு பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீட்டில் தனிமையில் உறங்கிக் கொண்டிருந்த வேளை கதவை உடைத்து முகமூடி அணிந்து உள்ளே நுழைந்த இனந்தெரியாத நபர்கள் 68 வயதுடைய வயோதிப பெண் மீது தாக்குதல் நடாத்தி காதில் இருந்த தங்கத்தோடு மற்றும் தாலி ஆகியவற்றையும் கொள்ளையிட்டதுடன் அவரிடமிருந்த 10,000 ரூபா பணத்தையும் பறித்தெடுத்ததுடன் அவர்களது காணிகளின் உறுதி பத்திரங்களையும் கோரியுள்ளனர். குறிப்பாக சமீபத்தில் கொள்வனவு செய்த காணியின் உறுதி பத்திரத்தையும் கோரியுள்ளனர். அப்போது அச்சத்தில் வயோதிப பெண் உறுதி பத்திரத்தை காண்பிக்க அதனை தீயிட்டு கொளுத்தியதுடன் அவரது பாவனை உடுப்புடவைகளையும் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். மேலும் குறித்த முதிய பெண்மணி சமீபத்தில் கொள்வனவு செய்த காணியின் புதிதாக வீடு ஒன்றை நிர்மாணிக்கும் பணிகள் இடம்பெறுவதாகவும் அதற்கான பணம் எங்கே இருக்கிறது என்றும் கேட்டு மிரட்டியுள்ளனர். அதற்கு அவர் இருந்த காசில்தான் கற்களை பறித்து வேலை செய்ய தொடங்கியுள்ளோம் என்றும் கூற பொய் சொல்வதாக கூறி தாக்கியுள்ளனர். குறித்த வயோதிப பெண் மயக்கமடைந்த நிலையில் இருந்துள்ளார். இவ்வாறான நிலையில் புதிதாக கொள்வனவு செய்த காணியில் இரவு காவலிற்காக தங்கியிருந்த கணவர் அதிகாலை 5 மணி போல் வீட்டிற்கு வந்தபோது தனது மனைவி இரத்த காயங்களுடன் கிடந்ததைக் கண்டு உடனடியாக அயலவர் உதவியுடன் தனது மனைவியை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இலங்கை கடற்படையினரை கொலை வழக்கில் கைது செய்ய வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தல்.
தமிழக மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய இலங்கை கடற்படையினரை கொலை வழக்கில் கைது செய்ய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ராமேஸ்வரம் பகுதியில் புதன்கிழமை இரவு சுமார் 2000 மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் கார்த்திகேயன் என்பவரின் படகு சேதம் அடைந்ததால் 4 மீனவர்கள் கடலில் குதித்துள்ளனர். அவர்களில் மலைச்சாமி, மூக்கையா, முத்துமுனியாண்டி ஆகிய மூவரையும் இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. கடலில் குதித்த ராமச்சந்திரன் என்பவரை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இலங்கை கடற்படையின் தாக்குதலில் படுகாயமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர் மலைச்சாமி இலங்கை யாழ்ப்பாணம் பகுதியில் உள்ள புங்குடுதீவு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அங்கு அவர் இறந்துவிட்டதாகவும் இலங்கை அரசு கூறியுள்ளது. இந்த மரணம் விபத்தினால் ஏற்பட்டது அல்ல எனவும் இலங்கை கடற்படையினரின் தாக்குதலால் உண்டானதாகும் எனவே இலங்கை கடற்படையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்துகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்துவதும் அவர்களது படகுகளை பறிமுதல் செய்வதும் மீனவர்களை சிறையில் அடைப்பதும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழகத்தைச் சேர்ந்த மீனவ மக்களும் தமிழக அரசும் மத்திய அரசை பலமுறை வலியுறுத்தியும் கூட இதில் உருப்படியான எந்த நடவடிக்கையும் மத்திய பாஜக அரசு எடுக்க மறுக்கிறது. தமிழக மீனவர்களை இந்திய குடிமக்களாக இந்திய வெளியுறவுத்துறை கருதுவதில்லை, அவர்களை இரண்டாந்தர குடிமக்களாகவே கருதுகிறது என்பதே இதற்கு காரணம் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
கேரளா வயநாட்டு மண் சரிவு, 2 பாடசாலைகளை சேர்ந்த 27 மாணவர்களும் பலி.
இந்தியா கேரளா வயநாட்டில் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று கனமழை கொட்டி தீர்த்தமையால் அடுத்தடுத்து ஏற்பட்ட மண் சரிவில் ஏராளமான மக்கள் உயிருடன் மண்ணுக்குள் புதைந்துள்ளனர். வயநாட்டில் ஏற்பட்ட மண் சரிவில் இதுவரையில் 316 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் முண்டக்கை கிராம மண் சரிவில் சிக்கி 2 பாடசாலைகளைச் சேர்ந்த 27 மாணவர்கள் உயிரிழந்துள்ளதோடு 23 மாணவர்களை காணவில்லை. தற்போது பலி எண்ணிக்கை 316ஆக உயர்ந்துள்ளது. மண் சரிவில் புதையுண்டவர்களை மீட்கும் பணிகள் 4வது நாளாகவும் தொடர்கின்ற நிலையில் 3500க்கும் அதிகமானோர் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் வங்கி வட்டி வீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு.
பிரித்தானியாவில் அதிகரித்த பணவீக்கத்தை தொடர்ந்து கடந்த 4 ஆண்டுகளில் முதல் முறையாக மத்திய வங்கி the bank of England வட்டி விகிதத்தை குறைத்துள்ளது. வங்கி விகிதத்தை 5.25 இருந்து 5% குறைத்துள்ளது. நிலையான பணவீக்கத்தை எதிர்கொள்ளும் முயற்சியில் தற்சமயம் பணவீக்கம் 2% இலக்கில் உள்ளது. கடந்த ஆண்டில் அதிக வட்டி வீதங்களின் உயர்வு காரணமாக 16 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகமான அடமான கொடுப்பனவுகளை எதிர்கொண்டுள்ள வீட்டு உரிமையாளர்களுக்கு இந்த முடிவு நிவாரணம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வட்டி விகித குறைப்பு ஒரு நேர்மறையான படியாக காணப்பட்டாலும் வட்டி அதிகரிப்புடன் அடமான விகிதங்கள் கணிசமாக அதிகரித்திருப்பதால் மக்களுக்கு அது பற்றிய கவலைகள் உள்ளன. இது அவர்களின் நிலையான விகித ஒப்பந்தங்களின் முடிவை நெருங்கும் சுமார் 1.6 மில்லியன் மக்களுக்கு அதிக அடமான பில் கொடுப்பனவுகளுக்கு வழிவகுக்கும். இருந்தபோதும் நிதி ஆய்வாளர்கள் இந்த செய்தியை வரவேற்றுள்ளனர். ஆனால் சில வல்லுநர்கள் மத்திய வங்கி the bank of England செயல்படுவதில் மெதுவாக இருப்பதாகவும் பொருளாதார மீட்சியை ஆதரிப்பதற்கும் இங்கிலாந்தின் வளர்ச்சி சவால்களை எதிர்கொள்ளவும் வட்டி வீதத்தினை மேலும் குறைக்க வேண்டும் என்றும் வாதாடுகின்றனர்.
அமெரிக்க பத்திரிகையாளர் உட்பட பலரை விடுவித்த ரஷ்யா.
வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையாளர் இவான் கெர்ச்கோவிச் மற்றும் முன்னாள் அமெரிக்க கடற்படை வீரர் போல் வீலன் ஆகியோரை ரஷ்யா விடுவித்துள்ளது என்று வெள்ளை மாளிகை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் அறிக்கையின்படி 5 ஜெர்மனியர்கள் மற்றும் 7 ரஷ்ய அரசியல் கைதிகள் உட்பட 16 பேரை ரஷ்யாவிலிருந்து மேற்கு நாடுகள் விடுதலை செய்துள்ளன. விடுவிக்கப்பட்ட கைதிகள் ரஷ்யாவிலிருந்து துருக்கிக்கு வந்துவிட்டதாகவும் விரைவில் அவர்கள் அமெரிக்காவிற்கு செல்வார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையாளர் உளவு பார்த்த குற்றச்சாட்டில் 2023 கைது செய்யப்பட்டு கடந்த மாதம் 16 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார். அதே நேரம் வீரர் போல் வீலனும் 2020 உளவு பார்த்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். எவ்வாறாயினும் இரு கைதிகளையும் தவறாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று அமெரிக்கா குற்றம் சுமத்தியிருந்தது. இந்த நிலையில் மொஸ்கோ மற்றும் மேற்கு நாடுகளுக்கு இடையே விரிவான கைதிகள் இடமாற்றத்தின் ஒரு பகுதியாக இந்த விடுவிப்பு வந்துள்ளது. ரஷ்யா, ஜெர்மனி மற்றும் 3 நாடுகளுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தியதாக வெள்ளை மாளிகை கூறியது. ஒரு வருடத்திற்கு மேலாக ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட இந்த ஒப்பந்தத்தில் 24 கைதிகள் உள்ளடங்கி இருந்தனர். இதில் 16 பேர் ரஷ்யாவிலிருந்து தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தடுத்து வைக்கப்பட்ட 8 ரஷ்ய கைதிகள் ரஷ்யாவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இனி கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.